ஒரு கதை இருக்கு ஒரு மலை பெரிய மலை பாறை மூணு தவளைங்க அது ஏறி போனோம் மூணு தவளைங்க ஏறி போனோம் கம்ப்ளீட் அங்கே தேர் ஊடி இருக்கும் பாம்பு இருக்கும் தேள் இருக்கும் பல் இருக்கும் எல்லாமே இருக்கும் போகிறது ரொம்ப கஷ்டம் கீழே எல்லா தொழிலுங்க சொல்றது ஏ போகாத அவ்வளோதான் இங்கே போக பாரு அங்கே மாட்டிக்கிறான் பாரு அங்கே பாம்பு குத்தும் பாரு இங்கே தேன் அடிக்கும் பாரு இங்கே உழுவாம் பாரு அப்படின்னு கத்துட்டே இருக்கு கீழே ஒரு ஐநூறு அடி வச்சு வச்சிங்களேன் அந்த மலை நூறு அடிக்கு போச்சு ஒரு ஃப்ராக் உழுந்துடுச்சு நூறு அடி இன்னும் ஒரு முன்னூறு அடி இன்னொரு ஃப்ராக் உடுந்துடுச்சு இன்னொன்று போயிட்டே இருக்கு எல்லாருக்கும் ஆச்சரியம் என்னடா போயிடுச்சு அந்த மலையை தொட்டிடுச்சு இதுக்கெல்லாம் ஷாக் ஆகிடுச்சி எப்படியா எப்படியா போச்சு அதே அப்படின்னு கேட்டாங்க என்ன பண்ணும் எதுவும் கேட்காதா அது காது கேட்காது அந்த தவளை காது கேக்காது அப்படிதான் ரஜினிகாந்த் காது கேட்காத தவளை இது வந்து எனக்கு என்னமோ ஞானோதயம் வந்து கண்டுபிடிச்சது கிடையாது நான் பழகின பெரிய பெரிய மனிதர்கள் கிட்ட நான் கத்துக்கிட்டது சிவாஜி சார் என்மார் சார் சார் இங்க உட்காந்து பாருங்க கலைஞர் சார் அவங்க எல்லாம் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறது எது எடுத்துக்கணுமோ அதை எடுத்திருப்பாங்க மிச்சத்தை விட்டுடுவாங்க போற்றா இருந்தாலும் சரி தூற்றுனால தூற்றுனாலும் சரி இல்லைன்னா அவ்வளவுதான் மனசு உடைஞ்சு முன்னுக்கு போக மாட்டோம் பினிஷ் பேசுனவங்க பேசிட்டோம் வாழ்க்கையில சில சந்தர்ப்பங்கள்ல நம்ம மனிதர்கள் மத்தியில பேசுனவர் செவடைகள் ஆகணும் அப்போதான் நம்ம ஏதாவது சாதிக்க முடியும் இல்லைன்னா வாழ்க்கையை வீணா போயிடும்